அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ பிரகன்நாயகி ஜோதிடம் யூடியூப் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவில் gurupeyarchi பொது பலனை பற்றி பார்ப்போம். வருகிற சித்திரை மாதம் 18ஆம் நாள் மே 1ஆம் தேதி 2024 புதன்கிழமை திருக்கணிதப்படி மதியம் 1 மணி அளவிலும் வாக்கியப்படி மாலை 5:27 மணி அளவிலும் குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். kumbarasiக்கு குரு பகவான் 3ஆம் இடத்திலிருந்து 4ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த பெயர்ச்சி மூலயமா குரு பகவானோட சிறப்பு பார்வை ராசிக்கு 8, 10, 12ஆம் இடத்தை பார்வையிடுகிறது. ஒரு சிலருக்கெல்லாம் தொழிலில் முன்னேற்றம் இருக்கும். வெளிநாட்டுக்கு முயற்சி எடுக்கிறவங்க வெளிநாடு செல்லலாம். ராசியில் வந்து சனி பகவான் இருக்கார், ஜென்ம சனியாக இருக்குது. 2ஆம் இடத்துல ராகு. அப்போ வந்து தொழிலில் உத்தியோகம் பார்க்குற இடத்துலலாம் பேச்சு மூலியமாக கொஞ்சம் கவனம் இருக்கணும். தேவையில்லாத பிரச்சனைகளில் வந்து தலையிடாமல் இருப்பது சிறப்பு. அதுவும் எதிர்பாலினத்தினரோட தேவையில்லாத பிரச்சனைகளில் ஈடுபடக்கூடாது. நண்பர்கள் வழியில் கவனம் இருக்கணும். ஒரு சிலருக்கெல்லாம் தொழிலில் பார்த்திங்கன்னா தேவையற்ற பிரச்சனைகள் வரும், அதை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதே போல் ஒரு சிலருக்கெல்லாம் திடீர் அதிர்ஷ்டம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜென்ம சனி இருந்து 2ல் ராகு இருக்கிறதுனால ஒரு சிலருக்கெல்லாம் வந்து உடல்நிலை பிரச்சனைகளை கொடுக்கும். இப்போ உடல்நிலையில் கவனம் செலுத்த வேண்டிய காலம் இது. செய்கின்ற வேலையில் பார்த்திங்கன்னா உற்சாகம் இருக்காது, கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் வேலை மாற்றம், இடம் மாற்றம் இருக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. கும்பராசிக்காரர்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குரு பகவானை வணங்கி ஞாயிற்றுக்கிழமையில் காலை 9 மணிக்குள் ஆஞ்சநேயரை வழிபட்டு வர குரு பகவானோட அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த பெயர்ச்சி பலன்கள் அனைத்துமே வந்து கோச்சார ரீதியான பொது பலனை. அவரவர் சுய ஜாதகப்படி தசாபுத்தி ரீதியாக பலன்கள் மாறுபடும். சுயஜாதக பலனை தெளிவாக தெரிந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள நம்பரை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.